ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். இந்த உலகில் வாழும் அனைத்து உயிரினங்களுக்கும் எனது இறைவன் அருள் பெற்ற ஆத்ம வணக்கம். இறைவா, எனக்கு பேசவோ படிக்கவோ அல்லது வேறேதாவது ஒரு வழிகளிலோ எனக்கு பேச தெரியாது. எனது மனதில் என்ன படுகின்றதோ, என்ன தோன்றுகின்றதோ அதை நான் யோசித்துதான் இந்த காணொளிகளை போடுகிறேன். நான் போடும் காணொளியில் ஏதாவது தவறிருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள். பிழை ஏதும் இருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள் மக்களே. இந்த உலகிற்கு ஏதோ ஒன்று எடுத்துரைக்க இறைவன் அருளால் எனக்கு ஒரு கணம் கொடுத்திருக்கிறார். அதனால் நான் அதை நிச்சயம் என்னால் இயன்றதை ஓர் கடுகின் 1000 பகுதியாக கடுகை நுணுக்கினால் எவ்வளவு முடியுமோ, எவ்வளவு சிறியதாக ஒன்றுமே இல்லாமல் போய்விடுமோ அந்தளவுக்கு ஆகாவது இந்த உலகில் என்னுடைய இந்த ஊனுடல் எடுத்து இந்த உடம்பில் வாழும் இறைவன் அருளால் ஏதோ ஒரு செயலை நான் செய்து கொண்டிருக்கிறேன். இறைவா, இது உமது வெற்றிகளாக நடக்கட்டும் இறைவா. அதாவது இந்த உலகில் வாழும் மக்கள் ஒற்றுமையுடன் வாழ வேண்டும் என்பதே இறைவனின் ஆசையும் கூட, கருத்தும் கூட. அதற்காக தான் அன்பே சிவம் மனமே குரு என்று கூறுகிறார்கள். ஓர் மனிதன் ஒற்றுமையுடன் வாழ்ந்தால் நிச்சயம் இறைவன் அவர்களோடே இருப்பார். ஏனென்றால் அன்பாக இருந்து பாருங்களேன், உங்களுக்கு எப்படி ஒரு ஆனந்தம் உருவாகும் என்பதை நான் சொல்லியா உங்களுக்கு தெரிய வேண்டும்? நீங்கள் உணர்ந்து பாருங்களேன் மக்களே. நாம் ஓர் செயலை செய்கிறோம் என்றால் அதை சரியான முறையில் திட்டமிட்டு அச்செயல் நன்மையாக இருந்தால் உடனடியாக செய்ய வேண்டும் என்பதே இறைவனின் ஆசை.
நமக்கு இந்த உலகில் எதிரி என்றும் எவரும் இருக்கக்கூடாது என்று நாம் எண்ணுவோம். ஆனால் நிச்சயம் அப்படி இருக்காது. ஏதோ ஒரு ரூபத்தில் யாரோ ஒருவர் எதிரிகள் நிச்சயம் இருப்பார்கள். அந்த எதிரிகள் தரும் விருந்துணவை கூட நாம் அன்புடன் ஏற்றுக்கொள்ளும் தருணம் வர வேண்டும். ஓர் எதிரி நமக்கு ஓர் விருந்தை கொடுக்கிறான் என்றால் அதைவிட சிறந்தது மரக்கறி என்று கூறுவார்கள். மரக்கறி என்றால் என்ன? கட்டை, மரக்கட்டை. மரக்கட்டையை நாம் விருந்தாக உண்ண முடியுமா? உண்ண முடியாதல்லவா? அப்படிதான் நமக்கு ஓர் எதிரி விருந்தை கொடுக்கிறான் என்றால் நிச்சயம் நாம் அந்த விருந்தை உண்ணக்கூடாது. இன்னொன்று என்னவென்றால், நீ அன்பாக பொறுமையாகவும் இருக்க வேண்டும். அன்பும் பொறுமையும் உன்னை எப்பொழுதுமே தீமையான வழியில் கொண்டு செல்லவே செல்லாது, தவறியும் கூட செல்லாது. ஏனென்றால் அன்பும் பொறுமையும் நன்மையை மட்டுமே உமக்கு கொடுக்கும். இதுதான் நாம் இந்த உலகிற்கு கொடுக்கும் ஓர் மிகச்சிறந்த ஒரு உதவி என்று கூட சொல்லலாம். அன்பும் பொறுமையும் எப்பொழுதும் ஒவ்வொரு மனிதரிடத்தில் நிச்சயம் இருக்க வேண்டும். இல்லை அன்பு இல்லை, பொறுமை இல்லை, அவசரத்துடதான் கோபம், அப்படிதான் நான் வாழ்வேன் என்றால் நிச்சயம் மாற்றிக்கொள்ளுங்கள். அப்படி வாழாதீர்கள் மனிதர்களே. நமக்கு ஒரு மனிதனுக்கு தற்புகழ்ச்சி எப்பொழுதும் இருக்கவே கூடாது. அந்த அன்பை வைத்து தற்புகழ்ச்சி ஆணவமோ கொள்ளக்கூடாது. நான் அன்பாக இருக்கிறேன் என்று எப்பொழுதும் கூறக்கூடாது. நாம் அன்பாக இருப்பது அடுத்தவர்கள் கூற வேண்டும். அதுதான்.
நமக்கு ஓர் மனிதன் துன்பத்தை கொடுக்கிறான் என்றால் அவனுக்கு நாம் நன்றி சொல்வோம். அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று அவர்களை வாழ்த்துவோம். ஏனென்றால் அந்த துன்பத்தில் இருந்துதான் நாம் ஒரு பெரிய பாடங்களை கற்றுக்கொள்ளப் போகிறோம் என்றதுதான் இதனின் துன்பத்தின் தொடக்கம் நமக்கு வெற்றியின் முதல் படி என்று கூட எண்ணலாம். இதுதான் உண்மையும் கூட. நாம் எப்பொழுதும் நமது பேச்சில் இனிமையாக பேசி பழக வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு உடலும் உள்ளமும் மகிழ்ச்சியாக இருக்கும். நமது பேச்சு என்றுமே மற்றவர்களை ஒருபொழுதும் துன்பப்படுவது போல் பேசிவிடக்கூடாது. மறந்தும் அச்செயலை செய்துவிடக்கூடாது. ஏனென்றால் இது அவர்களையும் சீரழிக்கும், நம்மளுடைய மனதையும் சீரழிக்கும். நாம் எப்பொழுதும் மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியாகவே பேசி மகிழ்ச்சியாகவே அவர்களை நாம் வைத்து கொள்ளுவோம். நம்மளை சுற்றி இருக்கும் மனிதர்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருந்தால் நமக்கும் நன்மைதானே. நாம் ஒரு செடி வைத்திருக்கிறோம். வேரைச் சுற்றி தீயை மூட்டிவிட்டால் அச்செடி என்னவாகும்? அப்படிதான் நம்மளை சுற்றி இருக்கும் மனிதர்கள் நன்றாக இருந்தால் நாமும் நன்றாக இருப்போம். இதுதான் ஒற்றுமையின் வரப்பிரசாதம் என்றே இறைவன் கூறுகிறான். ஓம் நம சிவாய.